தெரியுமா?
பால் தொழிலும் பூ தொழிலும் தான் சார் இப்போதைக்கு இங்கே
பால் தொழிலும் பூ தொழிலும் தான் பெஸ்ட்டுன்றீங்க.
பெஸ்ட்டு. வேறு எந்த விவசாயத்தையும் ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே. தின வருமானம் தரக்கூடியது இது ரெண்டு தான்.
எல்லாத்துக்கும் இது ரெண்டு மட்டும்தான்.
இந்த சீசன்லேயும் தரமாக மல்லி எடுத்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. இது மாதிரி நம்ம அந்த திரட்சியான பூ கிடைக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
Okay okay. இது வந்து ஏ ஒன் கிரேடுங்களா இது?
ஆ ஆமாம் சார்.
ம்,
இப்போ இந்த மாதத்துக்கு தான் sir first grade.
<laughs> Super. So இது மாதிரி நம்ம ஏக்கருக்கு வந்து ஒரு முப்பது கிலோ எடுக்க முடியுது.
ஆமாம் சார்.
இந்த சூழ்நிலையில முப்பது கிலோ எடுக்கும்.
முப்பது கிலோ எடுக்க முடியுது.
ராமேஸ்வரம் மல்லி தான்.
ஆமாம் சார்.
மூணு வருட பயிர் இது.
ஆமாம் சார். இல்லை, இது செடி நட்டுமுன்னா பத்து வருஷம் கூட இருக்குது.
ஆனால் நம்ம நம்ம தோட்டத்தில் இருக்கிறது மூணு வருஷம்.
இப்போ இப்போ மூணு வருஷம் செடி இது.
இப்போ மல்லிக்கு இந்த மாதத்துல பண்ணணும்னா சிறப்பான ஈல்டு எடுக்குன்னா ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்ல முடியுங்களா?
பண்ணலாம் சார்.
ஆ
கட் பண்ண உடனே முறையாக வந்து மூணு நாளில் துளுப்பு மருந்து அடிக்கணும்.
ம்
ஆக்சஸ் எலக்ட்டு தான் நான் அடித்தேன் இந்த டைமு.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் வந்து பதினாறுக்கு பதினாறு, பதினஞ்சுக்கு பதினஞ்சு ரெண்டு உரம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
ம் ஓகே. மல்லிகை வந்து சாகுபடி பண்ணியிருக்கேன். மூணு ஏக்கரில் மூணு புதியாக ப பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், மூணு பகுதியாக தான்
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பறிப்பு இருக்கும், இன்னொரு பேட்ச் வந்து வந்துட்டு இருக்கும்.
கட் பண்ணி. ஆமாம், கட் பண்ணி விட்டுருவோம். அது துளுப்பு வந்துடும்.
ஆ ஓகே.
இன்னும் பதினஞ்சு நாள் இது முடிஞ்ச உடனே அந்த பூ வந்துடும்.
ஓ, ஒவ்வொரு ஏக்கரும் இப்படி தான் பிரித்து நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம், கேப்பே இல்லாமல்.
Okay okay. இது ஒரு நல்ல மெத்தேடு இல்லைங்களா?
ஆமாம்
ஒன்று வந்து பூ பறிச்சிட்டு இருக்கலாம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பூ வரத்துக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கும், இன்னொன்று வந்து புரோனிஸ் அந்த பண்ணிட்டு கட் பண்ணி விட்டு அது
ஆமாம், கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் அது நாங்கள் வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆக்சுவலாக அது வந்து மல்லிக்கு எப்பவுமே அந்த மலர் பயிர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஒரு வேல்யூவான விஷயம் இருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பொருளாதார ரீதியில ஒரு ஒரு ஸ்டக் ஆகாத ஒரு தொழில்னு பார்த்தீங்கன்னா இது தின வருமானம் மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக.